இறைவனுக்கு நன்றியின் பலியை செலுத்திடவாரி, நன்றியின் பலியை செலுத்திடவாரி, நன்மைகள் நாமே அடைவோமாரே. செய்த இறைவனுக்கு நன்றியின் பலியை செலுத்திடவாரி, நன்றியின் பலியை செலுத்திடவாரி, நன்மைகள் நாமே அடைவோமாரே.
அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பலி இங்கு கூடியுள்ள உங்கள் அனைவரின் கருத்துக்களுக்காகவும் இணையதளத்தில் ஜெப உதவி கேட்டவர்களுக்காகவும் மற்றும் இன்று சிறப்பாக வகையில் தங்கள் கருத்துக்களுக்காக திருப்பலி காணிக்கையை அளித்தவர்களுக்காகவும் ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
அன்பார்ந்த மக்களே, இந்த திருப்பலியை தக்க முறையில் ஒப்புக் கொடுக்க நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரிடம் மன்னிப்பை கேட்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கின்றேன். ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையை தவறியதால் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நாம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னித்து நம்ம நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே இறைவா, உம் அடியார்களாகிய நாங்கள் என்றும் மனம் உடல் நலம் பெற்று மகிழ செய்தருளும். என்றும் கன்னியான மாட்சி நிறைந்த புனித மரியாவின் பரிந்துரையினால் இன்றைய துயரங்களிலிருந்து விடுதலை பெறவும் நிலையான பேரின்பத்தை துயர்த்துணரவும் எங்களுக்கு அருள்வீராக. உமோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்யும் எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
கடவுள் உங்களை தம்மோடு ஒப்புரவாக்கினார். திருத்தூதர் பவுல் கொலோசியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, முன்பு நீங்கள் இறைவனோடு உறவற்றவர்களாய் இருந்தீர்கள். அவரை பகைக்கும் உள்ளமுடையோராய் தீச்செயல்கள் புரிந்து வந்தீர்கள். இப்பொழுது நீங்கள் தூயோராகவும் மாசற்றோராகவும் குறை சொல்லுக்கு ஆளாதவராகவும் தம்முன் விளங்குமாறு ஊனுடல் எடுத்த தம் மகனது சாவின் வழியாக கடவுள் உங்களை தம்மோடு ஒப்புரவாக்கினார். நீங்கள் நற்செய்தியை கேட்டு பெற்றுக்கொண்ட எதிர்நோக்கை இழந்து விடாமல் நம்பிக்கையை அடித்தளமாக கொண்டு அதில் உறுதியாக நிலைத்திருங்கள். உலகெங்கும் படைப்பு அனைத்துக்கும் நற்செய்தி பறைசாற்றப்பட்டுள்ளது. பவுலாகிய நான் இந்நற்செய்தியை அறிவிக்கும் திருத்தொண்டன் ஆனேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. இதோ கடவுள் எனக்கு துணைவராய் இருக்கின்றார்.
இதோ கடவுள் எனக்கு துணைவராக இருக்கின்றார்.
கடவுளே, உமது பெயரின் வல்லமையால் என்னை காப்பாற்றும். உமது ஆற்றலினால் எனது நேர்மையை நிலைநாட்டும். பல்லவி.
இதோ கடவுள் எனக்கு துணைவராக இருக்கின்றார்.
கடவுளே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும். என் வாயின் சொற்களுக்கு செவி கொடுத்தருளும். பல்லவி.
இதோ கடவுள் எனக்கு துணைவராக இருக்கின்றார்.
இதோ கடவுள் எனக்கு துணைவராய் இருக்கின்றார். என் தலைவரின் வாழ்வுக்கு ஆதரவாய் உள்ளோருடன் இருக்கின்றார். தன்னார்வத்தோடு உமக்கு பலி செலுத்துவேன். ஆண்டவரே, உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன். இதுவே நன்று. பல்லவி.
இதோ கடவுள் எனக்கு துணைவராக இருக்கின்றார்.
Alleluia, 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 Alleluia.
ஆண்டவர் கூறுகிறார், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. அல்லேலூயா.
Alleluia,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஒரு ஓய்வு நாளில் இயேசு வயல்வழியே செல்ல நேர்ந்தது. அவருடைய சீடர் கதிர்களை கொய்து கைகளினால் கசக்கி தின்றனர். பரிசேயருள் சிலர், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை நீங்கள் செய்வதேன் என்று கேட்டார். அதற்கு இயேசு மறுமொழியாக, தாமும் தம்முடன் இருந்தவர்களும் பசியாய் இருந்தபோது தாவீது செய்ததை குறித்து நீங்கள் வாசித்ததில்லையா? அவர் இறை இல்லத்திற்குள் சென்று குருக்கள் மட்டுமே அன்றி வேறு எவரும் உண்ணக்கூடாத அர்ப்பண அப்பங்களை எடுத்து தாம் உண்டது மட்டுமின்றி தம்மோடு இருந்தவர்களுக்கும் கொடுத்தார் அல்லவா என்று கூறினார். மேலும் அவர்களிடம், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த அருமையான நாளில் உங்கள் அனைவரையும் பிரம்மாண்டமான இந்த ஆலயத்தில் அன்னை மரியாளின் பாதடியில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி கொள்ளுகின்றேன். அன்பார்ந்த மக்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டில் சிறந்த ஒரு புனிதர் மேக்சிமிலியன் கோல்பே என்றவர் போலாண்டை சார்ந்த ஒரு குருவானவர். அவரை பிடித்து சிறைச்சாலையிலே போட்டு ஒரு பதினான்கு நான்கு நாட்கள் அவருக்கு உணவு இல்லாமல் தண்ணி இல்லாமல் ஒரு குகைக்குள்ளே போட்டு அவரையும் ஒரு பத்து பேரையும் ஹிட்லர் படையை சார்ந்த நாசியாளர்கள் கொன்று விட்டார்கள். ஆனால் இந்த மேக்சிமிலியன் கோல்பே என்பவர் மாதா பக்தராக இருந்தவர். மிக ஆழ்ந்த அளவுக்கு அன்னை மரியாளின் மீது பற்று கொண்டவர். அவர் மிக அழகாக ஒரு முறை சொன்னார், அன்னை மரியாளை நீங்கள் அதிகம் நேசிக்கின்றீர்கள் என்பதற்கு அஞ்சாதீர்கள். ஏனென்றால் உங்களால் இயேசுவை விட அதிகமாக அன்னை மரியாளை நேசிக்க முடியாது என்று சொன்னார். அன்னை மரியாளை அதிக நேசிக்கின்றோம் என்று நீங்கள் அஞ்ச வேண்டாம். ஏனென்றால் ஆண்டவர் இயேசுவை விட நீங்கள் அன்னை மரியாளை ஒரு காலமும் நேசிக்க முடியாது. Do not be afraid to love the Blessed Virgin Mary more, because you cannot love her more than Jesus did. அத்தகைய அளவுக்கு ஆண்டவரே அன்னை மரியாளை அன்பு செய்தவர், நேசித்தவர். அவருடைய படைப்பையும் பார்க்கும் பொழுது அழகான ஒரு படைப்பை அன்னை மரியாளை படைத்திருக்கின்றார் ஆண்டவர். நிலவை போல் அழகுள்ளவளாய், கதிரவனை போல் ஒளி உள்ளவளாய், விடிகாலை வானம் போல் எழுந்து வரும் இவள் யாரோ, எழுந்து வரும் இவள் யாரோ. அழகு அழகு என்ன அழகு, என்ன அழகு, உன்னார் உள்ளழகு என்ன அழகு, உன் அன்பழகு அம்மா என்ன அழகு, உன்னார் உள்ளழகு என்ன அழகு, உன் அன்பழகு. ஏவேணி நீச்சுவை தாவீதின் கோபுரமே, சாரோனின் மலரழகு, சீயோன் அருள் மகளே என்ன அழகு, உன்னார் உள்ளழகு என்ன அழகு, உன் அன்பழகு. கன்னிமையின் தூய்மையும் தாழ்ச்சியின் மேன்மையும் வார்த்தையும் உண்மையும் கொள்ளை கொண்டதே, என்னை கொள்ளை கொண்டதே. இயேசுவின் தாசனா என்னை வாழ வைத்ததே, இயேசுவின் தாசனா என்னை வாழ வைத்ததே. அன்பே அருளே அமுதே அழகே நீ வாழ்க, நீ வாழ்க. அன்பார்ந்த மக்களே, அன்னை மரியாளை ஆண்டவர் மிக அழகாக படைத்திருக்கின்றார். எத்தனையோ சிறப்புகள் இருக்கின்றது அன்னை மரியாளிலே. அவருடைய பிறப்பிலே சிறப்பு இருக்கின்றது, அவருடைய வாழ்க்கையிலே ஒரு சிறப்பு இருக்கின்றது, அவருடைய மரணத்திலே ஒரு சிறப்பு இருக்கின்றது, அவருடைய புது வாழ்விலும் ஒரு சிறப்பு இருக்கின்றது. God has blessed the Blessed Virgin Mary in a very, very special way. அன்னை மரியாளை கடவுள் ஆசீர்வதித்தது போல் ஆதாம் ஏவாளின் பிள்ளைகளிலே யாருக்கும் அந்த ஆசீர்வாதம் கிடைத்ததே இல்லை. அத்தகைய அளவுக்கு அன்னை மரியாளை கடவுள் ஆசீர்வதித்திருக்கின்றார். அவருடைய பிறப்பிலே ஒரு சிறப்பு இருக்கின்றது, ஒரு அழகு இருக்கின்றது. ஆதாம் ஏவாளில் பிறந்த அனைத்து மனிதர்களும் பாவத்திலே பிறக்கின்றார்கள், பாவத்திலே மடிகின்றார்கள். நாம் அனைவரும் பாவத்திலே பிறக்கின்றோம். ஜென்ம பாவம். ஆதாம் ஏவாள் பாவம் செய்தார்கள், அது ஜென்ம பாவமாக இருக்கின்றது. ஆகவே ஆதாம் ஏவாள் விழுந்த பிறகு எந்த ஒரு மனிதன் பிறக்கின்றானோ அவன் பாவத்திலே தான் பிறக்கின்றான். அதுதான் ஜென்ம பாவம். That is original sin. Anyone who is born of Adam and Eve is born in sin. ஆனால் அன்னை மரியாளுக்கு மட்டும் ஒரு சிறப்பு உண்டு. அன்னை மரியாள் பாவத்திலே பிறக்கவில்லை. அன்னை மரியாளை நாம் அமலோற்பவி என்று அழைக்கின்றோம். அமலோ she is the Immaculate Conception. அமலோற்பவி என்று அழைக்கின்றோம். அதற்கு அர்த்தம் என்னவென்றால், அன்னை மரியாள் பிறப்பதற்கு முன்பே அவருடைய தாயின் கருவிலே இருக்கும் பொழுதே கடவுள் அவரை பாதுகாத்து பாவமே பாவத்தின் மாசைப்படாமல் அவரை பாதுகாத்து வந்திருக்கின்றார். அந்த சிறப்பு அன்னை மரியாளுக்கு, அந்த அழகு அன்னை மரியாளுக்கு மட்டும்தான் இருக்கின்றது. வேறு எந்த மனிதனுக்கும் இல்லை, எந்த மனிதனுக்கும் இல்லை. ஆகவேதான் புனித நியூமன் அவர்கள் மிக சிறந்த ஒரு எழுத்தாளர். புனித நியூமன், ஜான் ஹென்றி நியூமன் என்பது புராட்டஸ்டாண்டை சார்ந்தவர் அவர். ஆனால் அதன் பிறகு கத்தோலிக்க கிறிஸ்தவராக மாறி சிறந்த ஒரு குருவாக வாழ்ந்தவர் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியிலே. அன்னை மரியாளை பற்றி மிக அழகாக அவர் சொன்னார், பாவத்தில் விழாத ஏவாளின் மகள் அன்னை மரியாள் என்று. பாவத்தில் விழாத ஏவாளின் மகள் அன்னை மரியாள். ஆதாம் ஏவாள் பாவத்துக்கு விழுவதற்கு முன் அவர்கள் அமலோற்பவமாக தான் இருந்தார்கள். பாவமே இல்லாமல் தான் இருந்தார்கள் அவர். They were sinless before their fall. ஆகவே அவர் சொல்வார், the Blessed Virgin Mary is the daughter of the unfallen Eve.
பாவத்திலே விழுவதா விழாமல் இருந்த ஏவாளின் மகள் அன்னை மரியாள் என்று. அத்தகைய சிறப்பு அன்னை மரியாளுக்கு எந்த மனிதர்களுக்கும் இல்லை. கடவுளால் படைக்கப்பட்டவள் அவர். இரண்டாவதாக என்ன பார்க்கின்றோம் என்றால், அன்னை மரியாளின் வாழ்க்கையிலும் அந்த சிறப்பு இருக்கின்ற ஒரு அழகு இருக்கின்றது. கன்னியும் தாயும் அவள் என்று நாம் அவரை அழைக்கின்றோம். கன்னியும் தாயும். ஒருவர் கன்னியாக இருந்தால் தாயாக இருக்க முடியாது. ஒருவர் தாயாக இருந்தால் கன்னியாக இருக்க முடியாது. ஆனால் அன்னை மரியாளின் சிறப்பு என்னவென்றால், ஒரே சமயத்தில் ஒரே நேரத்தில் அவர் கன்னியமாக இருக்கின்றார், தாயுமாக இருக்கின்றார். She is the virgin mother. ஆகவே புனித அகஸ்தினார் மிக அழகாக சொல்வார். ஐந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த புனித அகஸ்தினார், அவர் மிக சிறந்த எழுத்தாளர், படித்தவர். அவர் சொல்லுவார், அன்னை மரியாள் கரு தாங்கிய பொழுதும் கன்னி, குழந்தையை தன்னுடைய வயிற்றில் வைத்துக் கொண்டு இருக்கும் பொழுதும் கன்னி, குழந்தையை பெற்றெடுத்த பிறகும் கன்னி, அவள் என்றென்றும் கன்னி என்று சொல்வார். The Blessed Virgin Mary is a virgin while conceiving, she is a virgin while bearing, she is a virgin while bringing forth, she is a virgin with a child, she is a virgin mother, perpetually a virgin. அழகாக சொல்லியிருக்கின்றார். அன்னை மரியாள் இயேசுவை தன்னுடைய வயிற்றில் தாங்கிக் கொண்டு இருக்கும் பொழுதும் அவர் கன்னி, இயேசுவை பெற்றெடுத்த பிறகும் அவர் கன்னி, ஆனால் என்றென்றும் கன்னியாக இருந்தவள் அவர். அந்த சிறப்பு அன்னை மரியாளுக்கு மட்டும்தான் இருக்கின்றது. She is the virgin mother. கன்னியும் தாயுமாக ஒரே சமயத்தில் திகழ்கின்றார் என்றால் அது ஒரு அழகா, அன்னை மரியாளுக்கு ஒரு அழகாக இருக்கின்றது. மூன்றாவதாக அவருடைய இறப்பிலும் ஒரு அழகு இருக்கின்றது. ஆதாம் ஏவாளில் பிறந்த அனைத்து மனிதரும் மண்ணாக உண்டாக்கப்பட்டவர்கள், மண்ணுக்கே செல்வார்கள். இது ஒரு நியாயம், இயல்பாக இருக்கின்றது. அனைத்து மனிதர்களும் நாம் இறந்த பிறகு பூமியிலே போடுகின்றார்கள். பூச்சிகளுக்கும் புழுக்களுக்கும் நாம் இரையாக இருக்கின்றோம். ஆனால் அன்னை மரியாளை ஆண்டவர் அவ்வாறு விடவில்லை. அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கடவுளுக்காக தன்னுடைய வாழ்க்கையும் தன்னுடைய உடலையும் அர்ப்பணித்தவர். ஆகவே அந்த உடலை பாதுகாத்தார் கடவுள். அன்னை மரியாள் இறந்த பிறகு அன்னை மரியாள் விண்ணேற்றம் அடைந்தார், விண்ணேற்றம் அடைந்தார். இப்பொழுது கடவுளின் சன்னிதானத்தில் இருக்கின்றார். ஆகவே அவருடைய உடல் நலிவை பார்க்க ஆண்டவர் விடவில்லை. She was preserved from putrefaction, from decay.
ஆகவே அது ஒரு சிறப்பாக இருக்கிறது. அவர் இறப்பிலும் ஒரு சிறப்பு. எந்த மனிதன், எல்லா மனிதனும் புழுவுக்கு ஒரு இரையாக தான் இருக்கின்றான். புழுவும் பூச்சும் நம்மை தின்னுகின்றது ஒரு காலத்தில் இறந்த பிறகு. ஆனால் அன்னை மரியாளுக்கு அது நிகழவில்லை. கடவுள் அவரை பாதுகாத்திருக்கின்றார். அவர் இறப்பிலும் ஒரு சிறப்பு இருக்கின்றது, சிறப்பு இருக்கின்றது. அவருடைய இறப்பிலும் ஒரு அழகு இருக்கின்றது, கடவுளால் கொடுக்கப்பட்ட அந்த அழகு. நான்காவதாக என்ன பார்க்கின்றோம் என்றால், அன்னை மரியாளின் மறுவாழ்விலும் ஒரு அழகு அழகு இருக்கின்றது. அன்னை மரியாள் இப்பொழுது ராக்கினியாக முடிசூட்டப்பட்டு இருக்கின்றார். விண்ணுலகிலே கடவுளின் சன்னிதானத்தில் இருந்து கொண்டு நமக்காக பரிந்து பேசிக் கொண்டு வருகின்றார். She is interceding on our behalf. அதுதான் அதனுடைய சிறப்பு. இப்பொழுது கூட நமக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றார். ஆகவே இந்த சிறப்புகள் எல்லாம் அன்னை மரியாளுக்கு மட்டும்தான் இருக்கிறது. கடவுளால் கொடுக்கப்பட்ட சிறப்புகள் இதெல்லாம். These are the beauties, great privileges that God had bestowed on the Blessed Virgin Mary, and she and she alone. அதுதான் அன்னை மரியாளோட ஒரு சிறப்பு, எந்த மனிதனுக்கும் இல்லை. ஆகவே தான் அன்னை மரியாளை அன்பு செய்யுங்கள். எவ்வளவுதான் நீங்கள் அன்னை மரியாளை அன்பு செய்தாலும் இயேசு அன்பு செய்தது போல் உங்களால் முடியாது. அந்த அளவுக்கு உங்களால் அன்னை மரியாளை அன்பு செய்ய முடியாது. ஆகவே அதிகமாக அன்னை மரியாளை அன்பு செய்யுங்கள். அன்னை மரியாள் உங்களையும் உங்கள் குடும்பங்களை காப்பாற்றுவார். ஆமென்.
பொன்னான வாழ்வை புடமிட்டு வைத்தோம், பூவாக மனம் வீச வைத்தோம். பொன்னான வாழ்வை புடமிட்டு வைத்தோம், பூவாக மனம் வீச வைத்தோம். புதிரான வாழ்வே எதிரானதாலே, புதிரான வாழ்வே எதிரானதாலே, பொலிவாக செய்வார் ஆண்டவரே, உம் பலியோடு அணைப்பார் தூயவரே. அன்போடு வந்தோம், காணிக்கை தந்தோம், கனிவோடு ஏற்பார் ஆண்டவரே, உம் பலியோடு சேர்ப்பார் தூயவரே.
சகோதர சகோதரி, நாம் அனைவரும் ஒப்புக் கொடுக்கும் இப்பலியெல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி செபியுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்தின் நலனுக்காகவும் உமது கையிலிருந்து பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, பலி பொருட்களோடு மக்களின் மன்றாட்டுகளை ஏற்றருள உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு உம்முடைய திருமகனின் தாயான புனித மரியாவின் பரிந்துரையினால் எந்த ஒரு மன்றாட்டும் புறக்கணிக்காமல் படாமலும் எந்த ஒரு வேண்டுதலும் வீணாகவும் இருப்பனவாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவின் திருநாளை கொண்டாடி மகிழ்கின்ற நாங்கள் மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலும் ஆகும். தூய ஆவியின் நிழலிட்டதால் அந்த அன்னை உம்முடைய ஒரே திருமகனை கருத்தாங்கி தமது கன்னிமையின் மாட்சியில் நிலைத்து நின்று நிலையான ஒளியான எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உலகத்திற்கு அளித்தார். அவர் வழியாக உமது மாண்பை வான தூதர்கள் புகழுகின்றனர். தலைமை தாங்குவோர் உம்மை வழிபடுகின்றனர். அதிகாரம் செலுத்துவோரும் திருமுன் நடுங்குகின்றனர். வானங்களும் அவற்றுள்ள சிறப்பின்களும் ஒன்று கூடிய அக்களித்து கொண்டாடுகின்றனர். அவர்களோடு எங்கள் கூக்குரலையும் சேர்த்து கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையுடன் இறைஞ்சி புகழ்ந்து அக்களித்து சொல்வதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசானா, உன்னதங்களிலே ஓசானா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசானா, உன்னதங்களிலே ஓசானா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய தூய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உள்ளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் திருவுடல். அவ்வண்ணமே விருந்து அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள்.